பெரியார் என்கிற ஒரு இந்த ராமசாமி ஐயா அவர்கள் சாதித்தது இந்த திராவிடர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றுதான் என் உடன் பிறந்தானே அவர்கள் சாதி ஒழிப்பு அம்பக் அவர்கள் சமூக நீதி வெட்டி போய் அவர்களுடைய பெண்ணிய உரிமை ஏமாற்று எல்லாமே ஏமாற்று அவர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றில்தான் தமிழ் சனியனை விட்டு ஒளி ஒழித்தார் தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு பேசி அழிந்தார் தமிழையே ஆங்கிலத்தில் எழுது வாடா மச்சான் என்றா வி ஏ டி ஏ வாடா மச்சான் எம் ஏ சி ஹெச் ஏ மச்சான் அப்படி எழுதுன்ற அப்படிதான் எழுதிக்கிட்டு இருக்கான் விளம்பர பலகை இழப்பார் இப்போ இல்லாட்டி எப்போ அப்படின்னு எழுதியிருப்பான் ஐ பி பி போடுவானே ஒழிய அப்ப எழுத்து ஆங்கிலம் உச்சரிப்பு தமிழ் இதுதான் தமிங்கிலம் இந்த நிலையை நம்முடைய மூதாதை நம்முடைய இறை முருக ஆணையிட்டு ஒவ்வொரு தமிழ் மகனும் இந்த நிலையை மாற்றாத வரை எங்களுக்கு உறக்கம் இல்லை என்ற உறுதியை நாம் இதற்கு செம்மொழினால் எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போலருக்கு இப்படித்தானடா என் உடன் பிறந்தாலே இந்த பொது பித்தியிலே இவே ராமசாமியை கட்டமைத்தான்

கேவலங்கட்டவன் நினைச்சுற நீ என்ன அறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசு பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு பெரியார் வந்து படிக்க வச்சு புடுங்கினது என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை தென் திசை ஆண்டு தென்னவன் வாளி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாக போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையிலே பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டியன் அவையிலே பாண்டிய நெடுஞ்சலியின் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய சொல்கிறது என்ன சொல்கிறது அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மாமகன் வல்லுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்க நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன்தான் மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றி கொண்டிருக்கிற நிலையிலே அவன் சொல்கிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கும் பல பேர் இருந்து என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்க அலையா சொன்னது போல அவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த பெரியார் தான் படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் பி இவன் தான் அகாடமி விஷயங்களை படிக்க வச்சான் சாயை துறைச்சாமி எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் நாட்டில் அதிக பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனிமகனின் அமைப்பு அவரே என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை உரிமை என்ன உரிமை தெரியுமாடா கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆன்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் இதாண்டா பெண்ணி உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல என்னங்க கள்ள காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் என் பொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே வைத்திய தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி அதாண்டா குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான் பாருப்பா பாரு கற்பையாரு கற்பையாரு இதெல்லாம் முற்போக்காடா டேய் முற்போக்காடா வைத்திய கரப்பு எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கேட்டார்கள் எத்தனை கற்பப்பையாடா இருத்தாரு சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்ப பெயர் மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்கட முருகா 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 கோபட நீ நீ வந்து என்னை மாணவரோசம் இல்லாத ஈனப்பைலாம் படுத்திருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் வச்சி ஏய் நான் உனக்கு இங்கே தம்பிச்சுக்கேன் பார்த்து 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 பார்த்துக்க பார்த்துக்க காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிரிக்காத உண்மையிலே நடத்துறேன் ஆறு மாசத்தில் ஆட்டத்தலை கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பார்த்து கையில காலில் கழுத்துல எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட ஆமா அருமை பெருமக்களே மான தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இனமுன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருக பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றிலையிட்டு நாங்கள் வரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரை தான் குவிக்க வேண்டியது வரும் பாத்துக்க தமிழ்நாடு மொத்தமங்கிதான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனியே என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்கிலே அந்த குடமுழுக்கிலே நன்னீர் தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் நீ பேருந்து வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை திருப்புகழை முருகனின் பெருமையை பாடுவோம்டா முட்டுக்கு முட்டு எதிர் ஒன்றுதான் இதற்கு மாற்ற என்றால் வேறு வழி கிடையாது வைத்துக் கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கலைவோம் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம் தமிழில் குட முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற வா நான் தமிழோடு வாரேன் விளையாடி பார்ப்போம திருச்செந்தூர்ல விளையாடி பார்ப்போம் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்